Salt alternative by W H O. W H O அப்படிங்கிறது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். உலகம் முழுவதும் சுகாதாரம் சார்ந்த சில முன்னெடுப்புகளை அவங்க செய்வாங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு WHO என்னன்னு தெரியும். இன்றைக்கி காலையில் இந்தியன் நியூஸ் பேப்பர் படிக்கும்போது இந்த ஆர்டிக்கல் இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு பேஜ்லேயே இந்த ஆர்டிக்கல் இருந்தது. என்னென்னா, WHO வந்து சில ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. யாருக்காக? இந்தியாவுக்காக. ஏன் லோ சோடியம் சால்ட்டை கன்சியூம் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த ஆர்டிகல்ஸ் படிக்கும்போது சரி இதை வந்து உங்களுக்கு கூட வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் வந்து கிளாஸு. ஸோ என்ன சொல்கிறாங்க நம்ம பார்ப்போமா? ஸோ WHO என்ன சொல்கிறாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய அந்த சோடியம் குளோரைடு கன்சப்ஷன் அப்படிங்கிறத, இன்டேக் அப்படிங்கிறத குறைக்கணும். சோடியம் குளோரைடு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய உப்பு தாங்க, சமையல் உப்பு தான் நாம சோடியம் குளோரைடுன்னு சொல்லுவோம். அதை வந்து என்ஏசிஎல்னு சொல்கிறோம். இப்படி இந்த சோடியம் வந்து அதிகமாக நாம் இன்டேக் பண்ணும்போது நிறைய நோய்களுக்கு அது வழிவகுக்குது. அதனால் இந்த சோடியம் குளோரைடை யூஸ் பண்ணாமல் சோடியம் குளோரைடுக்கு பதிலாக நம்ம என்ன சொல்கிறாங்க, பொட்டாசியம் குளோரைடை பயன்படுத்துங்க. அதாவது என்ஏசிக்கு பதிலாக கேசிஎல்ல பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து ஆர்டிக்கலில் சொல்லக்கூடிய விஷயம். ஸோ ஒவ்வொரு நாளுடைய அந்த சோடியம் குளோரைடு இன்டேக்குடைய அந்த அளவு அப்படிங்கிறது ரெண்டு கிராமுக்கு குறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுதான் வந்து இந்த WHO உடைய இந்த லோ சோடியம் சால்ட் சப்ஸ்டிடியூட்ஸ் அப்படிங்கிறதுக்கு பேரான இந்த ரெக்கமெண்டேஷனுங்க. WHO என்ன சொல்லியிருக்காங்க, இந்தியாவுக்கு இந்த சோடியம் உடைய கன்சப்ஷனை குறைங்க. So low sodium salt substitute, அதுதான் வந்து இதுக்கு பேர், இந்த ஸ்கீமோட பேர் இது. ஸோ அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் உடைய பேர் சோடியம் குளோரைடுக்கு பதிலாக பொட்டாசியம் குளோரைடை பயன்படுத்துங்க. ஸோ ஒரு நாளுடைய சோடியம் குளோரைடு கன்சப்ஷன், அந்த சோடியமுடைய கன்சப்ஷன் அப்படிங்கிறது ரெண்டு கிராமுக்கு குறைவாக இருக்கணும். அதே போல் என்ன சொல்கிறாங்க, இந்த சோடியம் குளோரைடை நம்ம குறைவாக யூஸ் பண்ணுறதன் மூலமாக நம்மளுடைய பிளட் ப்ரெஷர் வந்து கம்மியாகுது. அதே போல் கார்டியோவாஸ்குலர் டிசீஸும் வந்து இதில் குறையுது. அதே போல் நிறைய நோய்கள், நன் கம்யூனிகபிள் நோய்கள் டிசீஸ் எல்லாமே வந்து இதன் மூலமாக வந்து குறைக்கப்படுது. அதனால சோடியமை குறைவாக பயன்படுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. சரி, சோடியமை நாம் குறைவாக பயன்படுத்துறது நன்மைகளாக இருக்குது. அதிகமாக பயன்படுத்துறதுனால என்ன நன்மைகள், என்னென்ன தீமைகள் இருக்குது, சோடியம் கன்சப்ஷன் அதிகமாக இருந்தால் என்னென்ன பாதிப்புகள் வருது, ஸோ பார்த்துடலாமா? ஹார்ட் டிசீஸ் வருது, இதயம் தொடர்பான நோய்கள் வரும், ஸ்ட்ரோக்ஸ் வரும், ஆத்ரோக்ளரோசிஸ், ஆத்ரோக்ளரோசிஸ்னா இதயத்தில் கூடிய ஆர்டரிஸ் சொல்லுவாங்க இல்லையா, ரத்த குழாய்கள், அந்த ரத்த குழாய்களையும் சில நோய்கள் வந்து வரும். அதே போல் ஹை சோடியம் இன்டேக்னால ஒவ்வொரு வருஷமும் one point nine million people வந்து இறந்து போகிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட பத்தொன்பது லட்சம் பேர் வந்து இறந்து போகிறாங்க சோடியம் வந்து அதிகமாக வந்து கன்சியூம் பண்ணுறதுனால. சரி, இந்த சோடியம் குளோரைடை கன்சியூம் பண்ணுறதுனால அதிகப்படியான ஹார்ட் ரிலேட்டடான டிசீஸ் வருது அப்படின்னா அப்போ ஒரேடியாக அதுக்கு நமக்கு ரிப்ளேஸ்மெண்ட்டை தான் பொட்டாசியம் குளோரைடு இருக்குது இல்லையா, உடனே இது நாடு முழுவதும் விநியோகம் பண்ணலான்னா அதில் தான் ஒரு பிரச்சனை. என்னென்னா சோடியம் குளோரைடை காட்டிலும் பொட்டாசியம் குளோரைடுடைய விலை வந்து ரொம்ப அதிகம். ஸோ அதனால் அதை நம்ம ஈஸியாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட முடியாது. ஸோ ஹை காஸ்ட்டு ரொம்ப அதிகம். அதன் போல் கவர்மெண்ட்டான சில பாலிசிஸை கொண்டு வரணும். இந்த இந்த என்ஏசிஎலுக்கு பதிலாக நம்ம சோடியம் குளோரைடை பொட்டாசியம் குளோரைடை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஏன்னா என்ஏசிஎல் அந்த அந்த சோடியம் குளோரைடை விநியோகம் பண்ணுறது நம்ம தூத்துக்குடியெலாம் பார்க்குறோம். அதை சார்ந்த சில மக்கள் அவங்களுடைய வாழ்வாதாரம் இருக்குது. இப்போ என்ஏசிஎலே வேணாம், பொட்டாசியம் குளோரைடு தான் நம்ம கொண்டு வரோம்னா அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும். இப்போ சோடியம் குளோரைடு விலை வந்து ரொம்ப குறைவு, இப்போ நம்ம ஒரு மைக்கடை மளிகை கடையில் போனோம்னா கூட வெளியே வச்சுட்டு இருப்பாங்க, எல்லா திங்ஸையும் உள்ளே வைப்பாங்க, உப்பு மட்டும் வெளியே போட்டுருவாங்க. ஏன்னா வந்து அதோடைய விலையை ஒர்த்து அப்படிங்கிறது ரொம்ப குறைவு இல்லையா, அதனால் வெளியே வச்சுட்டு இருப்பாங்க. இதை விட பொட்டாசியம் குளோரைடு விலை வந்து அதிகமாக இருக்கும்பொழுது அதுக்குன்னு ஒரு ட்ராவல் காஸ்ட் ஒன்று இருக்கும், அது எப்படி மக்கள் வந்து கன்சியூம் பண்ணுவாங்க. ஸோ நான் அதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து பாலிசிஸ் கொண்டு வரணும், ஆக்சசபிலிட்டியை கொண்டு வரணும். இப்போ ஒரே நாளில் சில மாதங்களே கூட நம்மளால் இந்தியா முழுவதும் என்ஏசிஎலுக்கு ரிப்ளேஸ்மெண்ட்டாக பொட்டாசியம் குளோரைடை நம்மளால் ரிப்ளேஸ் பண்ண முடியுமானா அது கொஞ்சம் சாத்தியம் இல்லாத விஷயம், ரொம்ப டைம் வந்து கன்சியூம் பண்ணும். ஸோ இதையும் வந்து கருத்தில் கொள்ளணும். அதன் பிறகு சரி, நாம சோடியம் குளோரைடு யூஸ் பண்ணால் நிறைய டிசீஸ் வருது, ஹார்ட் ரிலேட்டடான டிசீஸ் வருது, ஸ்ட்ரோக்ஸ் வருது. பொட்டாசியம் குளோரைடே நம்ம அதிகமாக கன்சியூம் பண்ணாலும் நிறைய நோய்கள் வருதுன்றாங்க. பாருங்கள், undiagnosed undiagnosed kidney disease, kidney சம்மந்தமாக குணப்படுத்த முடியாத நோய்கள் எல்லாமே வரும் அப்படின்றாங்க. அதே போல் ரிஸ்கிங் ஹைப்பர் கலேமியா போன்ற நோய்களும் இதன் மூலமாக வருது. அதாவது சோடியமை பயன்ப அதிகமாக பயன்படுத்தினாலும் வருது, சோடியம் பயன்படுத்துறதுனால வரது கிடையாது நோய்கள், சோடியமை அதிகமாக பயன்படுத்தினாலும் நோய்கள் வருது. அதே போல தான் அதுக்கு மாற்றாக வரக்கூடிய இந்த பொட்டாசியம் குளோரைடையும் நாம் தேவைக்கு அதிகமாக பயன்படுத்தும் போதும் அப்பவும் வந்து நோய்கள் வருது. அப்போ இதுக்கு என்னத்தான் தீர்வு, நம்ம இதில் மூலமாக என்ன சொல்யூஷன் கொண்டு வரலாம்? இப்போ ஹிந்துவில் இந்த ரிலேட்டட் ஆர்டிகல் நம்ம படித்தாலும் இத்தனை விஷயங்கள் அவங்க சொன்னாலும் இப்போ சோடியம் குளோரைடு நம்ம பயன்படுத்தினாலும் நோய்கள் வரது கிடையாது, அதிகமாக பயன்படுத்தினா தான் நோய் வருது. அதுக்காக நம்ம பொட்டாசியம் குளோரைடு பண்ணுற மாற்றா நம்ம போகிறோம், நாடு முழுவதும் அதை ரிப்ளேஸ் பண்ணாலும் அதை அதிகமாக பயன்படுத்தும் போது நமக்கு நிறைய நோய்கள் வருதுன்னா நம்ம அந்த மாற்று நமக்கு தேவையா அப்படிங்கிற அந்த யோசனை வருது இல்லையா? ஸோ சோடியம் குளோரைடை பயன்படுத்தினாலும் அளவோடு பயன்படுத்தினா நாம் இந்த மாதிரி நோய்களிலிருந்து நம்மளை தற்காத்து கொள்ள முடியும். சரிங்களா? இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். கிளாஸ் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். இப்போ நான் படிக்கிற எடுக்கிற இந்த தகவல்கள் எல்லாமே நான் படித்து எங்கெங்கேயோ சில சோர்சஸ்ல நான் படிப்பேன் இல்லையா, அதை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இப்படி ஷேர் பண்ணக்கூடிய அந்த தகவல்களை தாண்டி நீங்கள் நிறைய படிக்கணும், இல்லை நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியல, நீங்கள் எங்கேருந்து தகவல்கள் எடுத்தீங்களோ அங்கேயே நான் தேடி போய் படிக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா ஒவ்வொரு கிளாஸ் முடியும் போதும் கடைசி ஸ்லைடில், ஸோ இந்த கடைசி ஸ்லைட் ஸ்லைடில் என்ன சோர்சஸ் அதை நான் எங்கேருந்து எடுத்தேன் அப்படிங்கிறத நான் கீழே வந்து மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் அந்த சோர்சஸில் போய் நீங்கள் படிங்க. இல்லை ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த தகவல் தான் முக்கியமான தகவலா, அதை நீங்கள் சொல்லி எனக்கு புரிய மாட்டேங்குது, நான் டேரெக்டாக அங்கே படிச்சுக்கிறனாலும் இந்த தகவலை போய் நீங்கள் தெரிஞ்சுங்க. ஸோ இந்த சோர்ஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் வந்தக்கூடிய ஹிந்து இங்கிலீஷ்லேருந்து எழுதப்பட்ட தகவல். அதே போல் திருஷ்டி ஐஏஎஸ் இங்கிலீஷ் யூடியூப் சேனலுடைய யூடியூப் சேனலுடைய அவங்களுடைய கிளாஸஸ்ல இருந்தும் இந்த தகவல் எடுத்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.